நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரிஜினல் இங்கிலாண்டோட மொரிசஸ் மைனர் கார் வந்து யாழ்ப்பாணத்தில் உடனடியாக விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கார் என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு, எங்கே விற்பனைக்காக வந்திருக்குன்றது இந்த கார் பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது வந்து ஒரு ஒன்பது ஸ்ரீ மொரிசஸ் மைனர். அதாவது இதில் உள்ள பார்ட்ஸுகள் எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து பார்ட்ஸுகளோடையே இருக்குது. உங்களுக்கு தெரியும், முதல் வந்த இப்போ வந்து ஐம்பது அறுபது வருஷம் கார் வந்து ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதில் உள்ள பார்ட்ஸுகள்லேருந்து டயர்கள்லேருந்து எல்லாம் இங்கிலாந்து பார்ட்ஸுகளே இருக்குது. பார்க்கவே ஒரு அழகான தோற்றத்தில் இருக்குது. இந்த காரை பாருங்கள், எப்படி வந்துக்குதோ கம்பெனி அவ்வளோத்துக்கு நீட்டாக க்ளீனாக நிற்கு. அதாவது ரீகண்டிஷன் செய்யப்பட்டு க்ளீனான முறையில் ஒரிஜினல் பார்ட்ஸ்களோடையே இருக்குது. அதாவது இங்கிலாந்து பார்ட்ஸுகளோடய இருக்குது, ஒரு பார்ட்ஸும் லோக்கல் பார்ட்ஸுகள் இல்லை. அதான் க்ளீனான முறையில் ஒரு ஓனர்கிட்ட நின்ற கார் தான் இப்போ விற்பனைக்காக வந்திருக்கு. உள்ளுக்கு மறுக்கா பார்ப்போம். பாருங்க, இவ்வளோத்துக்கு அழகுபடுத்தி வச்சுக்கணும் வந்து உள்பக்கங்களை பாருங்க, இவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்குன்றதை. வந்து அறுபது வருஷத்துக்கு மேலே வரும் இந்த கார் இவ்வளோத்துக்கு நீட்டாக அழகுபடுத்தி வச்சுக்கணும். அதாவது ஒரிஜினல் பார்ட்ஸுகளை இங்கிலாந்துலேருந்து எடுத்து தேடி தேடி எடுத்து இந்த காரை எப்படி ஒரிஜினலாக இருந்துச்சு அதே மாதிரி வச்சிருக்கணும். மேற்கொண்டு எந்த ஒரு சோடினையும் செய்யலை. பாருங்க, ஒரிஜினல் ஸ்டேரிங்கில் இருந்து மைனர் ரெண்டு அடிச்சிருக்கு. இந்த ஒரிஜினல் டேஷ்போர்ட்டுகளோடய இருக்குது. இந்த கா விண்டேஜ் கார் வந்து கூடுதலான பேர் வந்து பார்க்குறதுக்கு வந்து ஆசையாக இருக்கும். அவ்வளோத்துக்கு உங்களுக்கு இந்த சைட்டுகளில் தெரியும். அந்த நாளில் வந்து இந்த கண்ணாடி உயர்த்துறது, இந்த லொக்குகள் எல்லாம் முதல் வந்த மாடல்கள்லேயே இருக்குது. இந்த சைட் கண்ணாடி எல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. இந்த காரை வந்து குறை குறை சொல்கிற அளவில் இல்லை. கதவு திறக்கும் போது இந்த லைட்டு எரியுது பாருங்க. எவ்வளோத்துக்கு நவீனப்படுத்தணும் அவ்வளோத்துக்கு நீட்டாக இருக்கும். சீட்டெல்லாம் லெதர் சீட்டு வந்த சீட்டுகளை இருக்குது. பின்பக்கங்கள் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. கியர் வந்து நாலு கியர், ரிவர்ஸோட அஞ்சு கியர் தான் இருக்குது. முதல் வந்த மாடல்களுக்கு அப்படி தான் வாரது, மூன்று கியர் நாலு கியர். இந்த சைட் பக்கங்களை பாருங்க, ஒரிஜினல் உருக்குலையாமல் வச்சுக்கணும். இப்படியான காரை கூடுதலான ஆட்கள் வாங்குறதுக்கு விரும்புவீங்க. அவைகளுக்கு நான் இந்த ஓனர்கிட்ட நம்பரை போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இந்த கார் வந்து தற்சமயம் யாழ்ப்பாண பதிவிலேயே இருக்குது. ஒன்பது சரி ஓனர்கிட்ட பேர்லாம் இருக்குது. எடுக்கிறன்றாலும் உங்களை உடனே ஆன்சர் போட்டு கொள்ளலாம். டயரெல்லாம் இங்கிலாந்து டயர்கள்லாம் இருக்குது. இந்த இதில் இருந்து எல்லாம் மைனரோட இந்த வீல் காப்பு எல்லாம் பாருங்க. முந்தைய நாட்களுக்கு தெரியும் இப்படியான காருகளை. இப்போ ஒரு சில கார் இருக்குது, முப்பத்தி ஆட்களுக்கு கொஞ்சம் குறைவு. சில பேர் விரும்பாயினா முந்தைய நாட்கள் வந்து இந்த கார்களை கூட விரும்புவினா.
ஒரிஜினல் பொடி இருக்குது, பெயிண்ட்டு ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. மைனர் தௌசண்ட் எல்லாம் இங்கிலாந்து பார்ட்ஸ் தான். உங்களுக்கு தெரியும், பார்க்கவே அந்த கண்ணாடியிலேருந்து எவ்வளோ அறுபது வருஷம் வரும் வந்து அவ்வளோ அவ்வளோத்துக்கு க்ளீனாக வச்சுக்கினா ஒரிஜினல் பார்ட்ஸில் போட்டு அழகாக காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கார் வாங்குறேன்னு சொன்னால் உன்னோட கதைச்சு நீங்கள் விலையையும் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கதைச்சு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இந்த முன்னுக்கு இந்த பவர்களில் இருந்து பொக்லாம்புகளில் இருந்து இந்த ஹெட்லைட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் இங்கிலாந்து அடிச்சிருக்கு. லூகாஸ் லூகாஸ் ஹெட் ஹெட்லைட்டுகள் லைட்டுகள் எல்லாம் ஒரிஜினல் லூகாஸ் லைட்டுகள் இருக்குது. பாருங்கள் இந்த பச்சுகள். அதே நான் காட்டுறேன்னா இவ்வளோ காலத்துக்கு அதுகள் வந்து பாதுகாக்கப்பட்டு ஒரு ஓனர்கிட்ட நின்றபடியாக தான் இந்த கார் இவ்வளோத்துக்கு நிற்கும். இந்த காரை பராம பராமரிக்க முடியாமல் தான் அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிற விற்கிறதுக்கு வந்திருக்கு இந்த கார் வந்து. நீங்கள் காரை மேலே எல்லாம் பாருங்கள், ஒரு நெளிவு கிழிவு எதுவுமே இல்லை, க்ளீனான முறையில் ரீகண்டிஷன் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா இதை நாங்கள் சொ உண்மையை சொல்ல வேணும், ரீகண்டிஷன் செய்யப்பட்ட கார் தான். பின்பக்கத்தை பாருங்கள், ஒன்பது சிறி மைனர் தௌசண்ட் பெட்ரோல் மூடியல். இந்த விண்டேஜ் கார்களில் கூடுதலாக பயணம் செய்கிறதுக்கு ஒரு பிரிம்பான ஒரு லுக் இருக்கும், பிரிம்பான ஒரு ஹெத்தும் இருக்கும். அது கூடுதலாக உங்களுக்கு தெரியும். இந்த மைனர் கார்கள், கேம்பிரிட்ஜ் கார்கள், ஏவோட்டி கார்கள் வந்து ஒரு சில கார்கள்லாம் யாழ்ப்பாணத்தில் நிற்கு. யாரும் ஒரு சிலர் தான் வச்சிருப்பேன். நான் ஏற்கனவே இந்த கார்கள் பற்றி போட்டேன் நான் வீடியோ. இது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் நாவலர் ரோடெலாம் ஒரு ஆள்கிட்ட விற்பனைக்காக நிற்கு. இந்த முன் சன் கிளாஸுகள் இதெல்லாம் ஒரிஜினலாக வந்தது. மற்ற இந்த பைபர்கள் எல்லாம் இங்கிலாண்டோட. நான் ஒன்றொண்டா காட்டுறேன். நீங்கள் வாங்குறதுனாலும் தூர இடங்கள்ல இருந்து பார்ப்பியல், வெளிநாடுகள்ல இருந்து பார்ப்பியல், வேறு வேறு மாவட்டங்கள்ல இருந்து பார்ப்பியல், அதை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்காக நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். இந்த கைப்பிடிகள், இந்த லொக்குகள் எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. இப்படி இந்த மொரிசஸ் மைனர் கார்களை சில பேர் தான் இவ்வளத்துக்கு அதை க்ளீனான முறையில் வச்சிருப்பீங்கன்னா, கூடுதலாக நின்றாலும் இவ்வளவு க்ளீனான முறையில் நிற்காத அப்படியான மைனர் கார்கள். இந்த மொரிசஸ் மைனருக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் இருபத்தி ஆறு லட்சம் ரூபா தான்.
இது ஒன்பது சிறியண்டபடியாக ரெடி காசுக்கு தான் எடுக்கணும். லீசிங் எல்லாம் இந்த காருக்கு போட இயலாது. இதை விட பெறுமதி குறைஞ்சாலும் இங்கிலீஷ் நம்பர்களுக்கு தான் டேஷ் நம்பர்களுக்கு போடலாம். ஸ்ரீ நம்பர்களுக்கு டி லீசிங் போட இயலாது. நீங்கள் எடுக்கிற நீங்கள் ரெடி காசை கொடுத்து எடுத்துக்கொள்ளலாம். விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஏனென்றால் இப்படியான கார்கள் வந்து சில இடங்களில் குறைஞ்ச விலையில் இருக்கும். ஆனால் லோக்கல் கார்கள் இவ்வளவு க்ளீனான முறையில் செய்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்துலேருந்து இதுக்கு பார்ட்ஸுகள் எடுக்கிறதுக்கு எவ்வளோ மினைக்கிடணும், எவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேணுமென்ட்டு. இது வந்து ஒவ்வொரு பார்ட்ஸுகளாக சிலதை எடுத்து தான் இவன் வந்து பூட்டி வச்சுக்கிறபடியாக இந்த காருக்கு இப்படியான விலை சொல்லினேன். ஆனால் இது பெருமதியான கார் தான். இது வந்து கூடுதலாக பெட்ரோல் வந்து நல்லா பாவிக்கும். அதாவது பதினெட்டு கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் பாவிக்கக்கூடிய கார். சின்ன காரும் இன்ஜினும் ஆயிரம் சிசி தான். மைனரில் முதல் வந்த ஆயிரம் சிசி இன்ஜின் இதுதான். இது வந்து ஆரம்ப காலத்தில் பெட்ரோல் பாவிக்கக்கூடிய காருன்னு சொல்லுவீங்கன்னா மைனர் காரை, இங்கிலாண்டோட காருன்னு. இது வந்த டைம்களில் ஸ்ரீலங்காவில் சரியான வைரலான போன கார் தான். எல்லாராலையும் விரும்பப்பட்ட கார். நார்மலாக இப்போ ஆட்டோவே இருபது லட்சத்துக்கு மேலே போகுது. அதோட ஒப்படைக்க இந்த கார் வந்து ஆட்டோவை விட ஒழுங்கான முறையில் நூற்றுக்கு நூறு வீதம் இன்ஜின் வளங்கள்லேருந்து பொடி வளங்கள்லேருந்து க்ளீனான முறையில் செய்து அமைச்சிக்கினால் என்ன காரணம்னா, இதையும் சில பேர் இப்போ எடுத்து ஹயர் ஓடலாம். நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனான முறையில் இருக்குன்னா அதை ஓடிக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. விண்டேஜ் காரன்ட்டு பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஓடிக்கொள்ளலாம், உழைச்சி கொள்ளலாம். இது வந்து ஆட்டோக்கு வேலை செய்கிற மாதிரி தான் பெட்ரோலும் வேலை செய்யும். டிக் டிக்கேம் இருக்கா பார்ப்போம். உள்பக்கங்களை பாருங்க, ஒரு பேக்கில் வைக்கக்கூடிய மாதிரி நல்ல இடம் தான் இருக்குது. கீழையும் எக்ஸ்ட்ரா வீல் வந்து கீழே இருக்குது. மற்ற டயர்கள் வந்து முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. பாருங்க டயர்களை, டயர் முக்கா கண்டிஷன் டயர் இருக்குது. அவ்வளோத்தையும் க்ளீனான முறையில் இருக்குது. இந்த கார் பற்றிய மேலதிக தகவலை நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன்னு எடுத்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.